ஐயோ, என்னது இது? பேய் சவுண்ட் மாதிரி இருக்கு. ஐயோ ஐயோ, பயமா இருக்கு. ஐயோ, ஹெல்ப் மீ, யாராவது இருக்கீங்களா? ஐயோ, நானே ஒரு பயந்தாங்குழி. ஐயோ ஹைடி, ப்ளீஸ் ஹெல்ப் மீ. ஐயோ ஐயோ, தனியா வந்து மாட்டிக்கிட்டேனே. ஐயோ, யாரா இருந்தாலும் ப்ளீஸ் முன்னாடி வாங்க, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ, பாத்ரூம் போயிருவேன் போலயே. ஐயோ அம்மா, ஐயோ என்ன காப்பாத்துங்களே ப்ளீஸ்.
ஏய்,
யார் அழுகிறது? ப்ளீஸ் சொல்லுங்க.
நான் தான் பேபா.
ஐயோ, என்ன குரல் இது?
ஏய், நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
ஐயோ, ஆள விடுடா சாமி.
நில்லு நில்லு.
ஐயோ, நிக்கிறதா? ஐயோ, ஓடு.
ஏய், நான் உன்னை சாவடிக்கணும், நில்லு.
ஐயோ, சாகடிக்கணும் நிக்கிறதா? ஐயோ கடவுளே, என்ன காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ, என்ன விட்டுருங்க. ஐயோ ஐயோ, என்ன கொல்லாதீங்க. ஐயோ, என்ன விட்டுருங்க ப்ளீஸ், என்ன விட்டுருங்க.
ஐயோ, என்னது இது தூக்கத்துல உளர்றா? ஏய், இந்த டி ரோட்டன் எந்திரி.
ஐயோ, யாரு என்ன அடிச்சது?
ஏன்டி மத்தவங்க தூக்கத்துலலாம் கெடுக்கிற மாதிரி கத்துற? என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு என்னடி?
ஐயோ, என் காக்கானா வா, நான் கூட செத்துட்டேன்னு நினைச்சேன். யாரோ என்ன வந்து துரத்துறாங்க. காக்கானா உள்ள பேயா வருது.
நீ ரோடு ரோடா தின்னுக்கிட்டு பொறுக்கிட்டால உன் கூட நாலு பேய் சுத்துட்டோம். எந்திரி ஃபர்ஸ்ட், விடிஞ்சிருச்சாட்டுக்கு வேற.
ஐயோ, என்னக்கா விடிஞ்சிருச்சா?
ஏன் ஆமா விடிஞ்சிருச்சு. அஹ், சூத்துல வெயில் அடிக்குது, எல்லாம் தூங்கிட்டு இருக்கீங்க. எந்திரிச்சு வாங்கடி.
ஏக்கா, எனக்கு வேற ஒரே கல்யாண கனவா வந்துகிட்டு இருக்கு.
ஏன்டி குண்டியில வெயில் அடிக்குது, இன்னமும் தூங்கிட்டு இருக்கிற? உனக்கெல்லாம் கல்யாணம் ஆசையா? எந்திரிச்சு வாடி.
சீ போங்கக்கா. ஏய் ரோட்டன், நீ ஏன்டி அழுகுற? இல்ல, என் கனவுல ஒரே பேயா வருதுடி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. யாரோ என் வயித்துல குத்துற மாதிரி அடிக்கிற மாதிரி கனவு வருதுடி. ஏய், எனக்கு கூட ஒரே கல்யாண கனவா வருதுடி. நீ கவலைப்படாதா, உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும். அதுக்கு தான் கல்யாண கனவு வருது. நீயும் கவலைப்படாதடி, உன்னை பேய் துரத்துன மாதிரியே சீக்கிரம் பிடிச்சு கொன்றோம். நீ சொன்னது தாண்டி நானும் சொன்னேன், அதுக்கு ஏன் நீ நடிக்கிற? ஏய், இவடி அவன் கண்ட கனவு பழிக்குன்னு சொல்லுவாங்கடி, அதுக்காக தான் நான் சொன்னேன். அப்படின்னா உன் கனவும் விடியகாலம் தானே வந்துச்சு, உனக்கும் பழிக்கட்டும். நம்ம என்ன சொல்லிட்டோம், இவ கோச்சுக்கிட்டு போறா. ஏய், ரெண்டு பேரும் என்னடி கண்ணாடி போட்டுட்டு தூங்குறீங்க? எழுந்திருச்சு வாங்கடி போலாம்.
ஏய் பரட்டா, இந்த பிள்ளை என்ன உச்ச விட்டுட்டியா? ஈரமா இருக்கு.
ஏய் எந்திரடி, உச்சா விட்டுட்டு தெரியாத மாதிரி தூங்குற, ஒரே ஈரமா இருக்கு.
ஏய் எந்திரிப்புல எந்திரிப்புல, மழை வருதுல, வாழ ஓடலாம்.
இன்னைக்கு தான் மாடியில் படுத்து நிம்மதியா தூங்கலான்னு பார்த்தேன். எட்டு மணி கூட ஆகல, மழை வருது. என்னது இது? எப்படி மழை பெஞ்சா எப்படி வேலைக்கு போறது? ஐயோ ரோட் ரோலர் வருது. ஏய் கிழவி, என்னாச்சு? எதுக்குடி இப்படி ஓடி வர்ற?
இல்லடி, காட்டில் ஆடு மாடு விட்டுட்டு வந்தேன். அது வேற நானையும் மேன்ட்டு போகிறேன். யார் காட்டிலையும் போயிட்டு கடிச்சு கடிச்சு வச்சிட போகுதுன்னு பயமாக இருக்கு.
ஏய் நீ தான் பெரிய சொத்துக்காரியாச்சு, அப்புறம் என்ன டி மழையில நனையிற?
என்னடி அப்படி சொல்லிட்ட? ஒவ்வொரு ஆடும் பாஞ்சாயிரம் போகும்டி. அதுக்காக தாண்டி நான் போகிறேன்.
என்ன பத்து பஞ்சாயிரமா? ரைட்டு விடு, நான் போய் யோசிக்க போறேன் அந்த ஆட்டு மாட்டை திருடுறதுக்கு. ஏய் கொத்தோடு கொள்ளலாட ஆட கொத்தோட புட்டிங்க, இன்னைக்கு நான் பெரிய ஆளாக்க போறேன். இவ விட்டு சொத்தை தான் இன்னைக்கு நான் திருட போறேன். அதே சத்தம். ஐயோ எனக்கு வேற ட்ரௌசர்லயே உச்சா வந்துரும் போல. ஏன் இப்படி பண்ணுது இந்த பேய்? என்ன இவே துரத்துற மாதிரியே இருக்கு. ஐயோ என்ன விட்டுற ப்ளீஸ், என்னால முடியாது. ஐயோ என்னது இது? எங்க போனாலும் இந்த பேய் துரத்துது. நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? ஐயோ என்ன விட்டுற ப்ளீஸ், நீதானா அது என்ன தொடர்ந்துகிட்டே இருக்கிறது? உனக்கு என்ன வேணும்? ஐயோ ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற? ப்ளீஸ், எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ ஏன் கிட்ட வர? ஐயோ எனக்கு பயமா இருக்கு, என்ன விட்டுருங்க. ஐயோ யாராவது காப்பாத்துங்க. ஐயோ.